வணக்கம். அம்மா ஸ்டைலில், எங்கள் அம்மா ஸ்டைலில் கோதுமை தோசை எப்படி டேஸ்டியாக செஞ்சு கொடுப்பாங்கிறத உங்ககிட்ட தான் பகிர்ந்துக்க போகிறேன். என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம். பாருங்க, ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் ஒரு இத்தினூண்டு ரவையை வந்து நல்லா தண்ணியில் நான் ஊற வச்சிருக்கிறேன். பாருங்க, சீரகம், ஓமம், பெருங்காயத்தூள், நைசுப்பு, ஒரு பச்சை மிளகாய் ரவுண்ட் ரவுண்டாக அறுத்துருக்கிறேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இது எப்படி கலக்கலாங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, இப்படி தண்ணியில் ஊற வச்சிட்டிங்களா? இப்போ கோதுமை மாவு போட்டுக்கோங்க. போட்டு பாருங்க, சீரகமெல்லாம் எடுத்து வச்சுக்க, நான் நசுக்கியே எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் போடுறப்ப நசுக்கி போட்டுக்கோங்க. இப்படி போடுறப்ப நல்லா மணமாக இருக்கும் சீரகம். ஓமம் இதுவும் அப்படிதான், அப்படி நசுக்கி போட்டுக்கோங்க. அளவான உப்பு, பெருங்காயத்தூள், இதை போட்டு முதல்ல நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். பதமாக கரைச்சிக்கணும். மாவு தோசை பதத்துக்கு கரைச்சிக்கணும். என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம். பூண்டு ரெண்டு கட்டி நல்லா உரிச்சு வச்சிருக்கிறேன். 10 சின்ன வெங்காயம், 4 வரமிளகா, கல்லுப்பு, புளி. பாருங்க, இப்போ வடைச்சட்டி வச்சுட்டேன். நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒன்று சிம்பிள் தான். இது வந்து ஒரு தோசை ஆகிறக்குள்ள இந்த பூண்டு சட்னியும் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்க, பூண்டை போட்டுக்கலாம். பூண்டு போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கணுங்க. பாருங்க, வெங்காயத்தை போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா ப்ரௌன் கலர்ல வந்துருச்சு. இப்போ 4 வரமிளகா, புளி, கல்லுப்பு, இதை வந்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு நல்லா மிக்சியில போட்டு அரைச்சிக்கணும். நல்லா பதமாக அரைச்சிக்கலாம். பாருங்க, சட்னிக்கு இது ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துருக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தாலும் கொடுத்துருந்தாலும் நல்லா இருக்கும். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றுனேன். நல்லெண்ணெய் ஊற்றுனா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். பாருங்க, அளவு கடுகு போட்டு பாருங்க, நல்லா வெடிக்குதுங்களா? நல்லா ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கருவேப்பிலை போடுங்க. அந்த மணமே அப்படியே அந்த வணங்குற மணமே சூப்பராக இருக்கும். பாருங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை ஊற்றிக்கலாம். பூண்டு சின்ன வெங்காய சட்னி ரெடி. தோசைக்கு கரைச்சி வச்சாச்சு நல்லா. இப்போ வந்து தோசைக்கல் வச்சாச்சு. நல்லா தோசைக்கல் நல்லா சூடான ஊற்றுனா தோசை வந்து நல்லா செண்டு மாதிரி வரும். எங்கள் அம்மா ஸ்டைல் கோதுமை தோசை இது. என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? என் அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? இந்த மாதிரி மாச கடைசியாக ஆகும். அந்த சமயத்தில் வந்து குழந்தைகளுக்கு வந்து டேஸ்டாகவும் இருக்கணும், அவங்க நல்லா விரும்பியும் சாப்பிடணும். இந்த மாதிரி எல்லாமே பச்சையாக போட்டு ஒரு சாயந்தரமான ஸ்கூல் விட்டு லைட்டாக மேலால ஆயில் ஊற்றிக்கோங்க.
அம்மா என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, நாங்கள் ஸ்கூல் விட்டு வருவோம். அப்போ மாத கடைசியானதுன்னா இருக்கிறத வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. அந்த ஒரு 10 நாளுக்கு ஒரு பாட்டும் கூட முதல் தேதியிலேருந்து 20 தேதி மட்டும் கொண்டாட்டம் கொண்டாட்டம், 10 தேதி திண்டாட்டம். அந்த மாதிரி திண்டாட்டம் எங்களுக்கு காட்ட மாட்டாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சு சாயந்தரம் நாங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி கோதுமை தோசை பண்ணி அப்படியே இந்த மாதிரி சுருக்குன்னு இந்த சட்னி இப்போ நான் மிக்சியில் ஆட்டினேன், அம்மா வந்து அமிக்கல வச்சு அரைப்பாங்க. அரைச்சி அப்படியே வந்து எடுத்து எங்களுக்கு தோசை சுட்டு கொடுத்து உட்காந்து நாங்கள் 3 பேர், எங்கள் அண்ணன் நானும் தம்பி அப்படின்னு திருப்பி சாப்பிட்றப்போ செம்மையா இருக்கும். அந்த ஒன்றா இருக்கிறத இப்போ நம்ம ஒன்று செய்யறப்போ அந்த நினைவுகள்லாம் எனக்கு வருது. போட்டி போட்டு அம்மா எனக்கு ஒரு தோசை அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். செமையா இருக்கும். பாருங்க, இப்போ தோசையை நல்லா திருப்பி போட்டுக்கலாம். தோசை திருப்பி போகும்போது லைட்டாக பிச்சிருந்தது பாருங்க, அப்படியே போட்டு நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். நீங்கள் நல்லா ஊற்றிக்கோங்க. பாருங்க, இப்போ சுவையான கோதுமை தோசை ரெடி. பாருங்க, இதோட பூண்டு சட்னி வச்சு சாப்பிட்டா செமையா இருக்கும். பாருங்க, இப்படி அப்படியே பிச்சு கோதுமை தோட்டை கொதி கொதி அப்படியே பிச்சு இப்படி தோசையில் இப்படி சாப்பிட்டா லெவலு வேற லெவலாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க, சுவைச்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ்ல சொன்னாதான் அடுத்தது நான் எப்படி உங்களுக்கு டேஸ்ட்டாக நான் செஞ்சு காமிக்கணும் காமிக்க முடியும். ரொம்ப வெரி வெரி thank you.